வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். 6ஆம் திகதி விசேட அறிக்கை வெளியீடு ரணில். யாழில் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி. நாவின்ன துப்பாக்கிச் சூடு, 39 வயது சந்தேக நபர் கைது. கத்தி முனையில் கொள்ளை, மட்டக்களப்பில் சோகம். தொடர்வன இலங்கை செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் 6ஆம் திகதி விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அன்றைய தினம் ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவில் ரணில் விக்ரமசிங்க இந்த அறிக்கையை வெளியிட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஐக்கிய தேசிய கட்சியின் ஏனைய உறுப்பினர்களுடன் கலந்துரையாடி வருவதாகவும் தற்போது நாடு எதிர்நோக்கும் சவால்கள் உள்ளிட்ட பல விடயங்கள் இந்த விசேட அறிக்கையில் உள்ளடக்கப்பட உள்ளதாகவும் அரசியல் வட்டாரங்களில் இருந்து மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தினத்தில் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர் சங்கத்தின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கிட்டு பூங்கா முன்றலில் இருந்து செம்மணி நோக்கி பேரணி ஒன்று இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம், தமிழின அழிப்புகளுக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்தும் சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி வடகிழக்கில் இன்றைய தினம் ஆர்ப்பாட்ட பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. பொது அமைப்புகளும் தமிழ் தேசிய பரப்பில் உள்ள ஒட்டுமொத்த தமிழக கட்சிகளும் இப்போராட்டத்திற்கு தமது முழுமையான ஆதரவை வழங்கி கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உறவினர்களை முன்னிலைப்படுத்தி அவர்களின் பின்னால் அணிதிரளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தூரம் அனைவரையும் பின்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து கொஞ்சம் பின்னுக்கு போங்க. கொஞ்சம் பின்னுக்கு நேர்படுது.
இன்றைய தினம் சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினமாக இன்று இந்த பேரணியை ஒழுங்கு செய்திருக்கின்றோம். 16 வருட காலம் வீதிகளிலே ஒரு போராடி கொண்டிருக்கின்ற தாய்மார்களாக நாங்கள் இன்று இந்த வீதியிலே வலம் வந்து வெயில், அந்த வெயிலிலும் நமது வயோதிப தாய்மார்கள் இன்று எத்தனையோ பேர் இந்த
தன்மானத்தோடும் எங்களுக்கான நீதியை தேடி தூர பயணத்தில் கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே இனப்படுகொலையாளிகளை நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் எமது கோரிக்கையாக இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இதிலே கண்ணீர் சிந்தி நாங்கள் எங்களை
கையால உயிரோட முடிச்சு கொடுத்தேனே. ஐயோ, என்ன புள்ளைய நான் கையில கொடுத்தேனா? அம்மா போயிட்டு வரேன்னு போனேன். அம்மா போயிட்டு வரேன்னு போனேன்.
மேல் மாகாண தெற்கு குற்றப்பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொட்டாவை பகுதியில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இந்த சந்தேக நபரை கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 2025 ஆகஸ்ட் 6ஆம் தேதி நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் சந்தேக நபர் துப்பாக்கிச் சூடு நடத்தியவர் என போலீசார் உறுதி செய்துள்ளனர். விசாரணையின் போது சந்தேக நபரின் வீட்டில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றும் போர் 12 ரக தோட்டாக்கள் மூன்றும் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கிரிவத்துடுவைச் சேர்ந்த 39 வயதுடையவர் எனவும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு சின்ன ஊரணி பகுதியில் கத்திமுனையில் தாலிக்கொடி திருடப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. வயோதிப பெண்ணொருவரின் 16 பவுன் தாலிக்கொடியே திருடப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு சின்ன ஊரணி பகுதியில் அமைந்துள்ள வீடு ஒன்றில் உள்நுழைந்த நபர் ஒருவர் வயோதிப பெண் ஒருவரின் கழுத்தில் கத்தியை வைத்து அச்சுறுத்தி 16 பவுன் தாலிக்கொடியை அறுத்து கொள்ளையடித்து சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் குறித்த பெண்ணின் கணவரின் இருசக்கர வாகனத்தையும் குறித்த நபர் களவாடி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொக்குவில் காவல்துறைக்கு உட்பட்ட சின்ன ஊரணியில் வசித்து வரும் குறித்த பெண் ஓய்வு பெற்ற செவிலியர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
வத்துக்காமம் காவல் பிரிவிற்குட்பட்ட மடவளை பசார் பிரதான வீதியில் அமைந்துள்ள வர்த்தக கட்டிட தொகுதியில் இன்று காலை ஏற்பட்ட தீ விபத்தில் பல விற்பனை நிலையங்கள் சேதமடைந்துள்ளன. இன்று காலை 9 மணியளவில் ஒரு விற்பனை நிலையத்தில் ஏற்பட்ட தீப்பரவலானது அருகில் உள்ள 2 விற்பனை நிலையங்களுக்கும் பரவியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தீப்பரவலில் விற்பனை நிலையங்களில் இருந்த பொருட்கள் தீக்கிரையாகியுள்ளன. பொதுமக்கள், காவல்துறையினர் மற்றும் தீயணைப்பு பிரிவினர் ஒத்துழைப்புடன் இந்த தீப்பரவலை தற்போது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை எனவும் மின்சார கோளாறு காரணமாக இந்த தீப்பரவல் ஏற்பட்டிருக்கலாம் என சந்தேகிப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த தீப்பரவல் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து மற்றும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். ஸ்கந்தவரோதயா கல்லூரியின் 2000 ஆண்டு உயர்தர பிரிவு மாணவர்களின் மீண்டும் ஒரு நாள் பள்ளிக்கு என்ற நிகழ்வு இன்றைய தினம் கல்லூரி மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள ஸ்கந்தன் ஆலயத்தில் வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து 2000 ஆண்டு உயர்தர பிரிவு மாணவர்கள் தமக்கு கற்பித்த ஆசிரியர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் மங்கள வாத்தியங்கள் முழங்க அவர்கள் விழா மண்டபத்துக்கு அழைத்து வரப்பட்டு மங்கள விளக்கேற்றி வைக்கப்பட்டு தேவாரம் இசைக்கப்பட்டு நிகழ்வு ஆரம்பமானது. பின்னர் மறைந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு ஈகை சுடர் ஏற்றப்பட்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நண்பர்கள் அறிமுகம், ஆசிரியர் கௌரவிப்பு, விருந்தினர்கள் உரை, ஆசிரியர்கள் உரை மற்றும் பள்ளி நினைவூட்டல்கள் என்பன இடம்பெற்றன. இதில் கல்லூரியின் முதல்வர், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
ஸ்கந்தவரோதய கல்லூரி முதல்வர் பழைய மாணவர்களாக தரம் பயின்ற எமது ஆண் நண்பர்களில் ஒருவரையும் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லாகுதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. எமது காலப்பகுதி.
திரு எஸ் ராஜவல்லவன், திரு இ கமலநாதன், திரு தர்பரானந்தன், திருமதி ராஜரட்னம் செல்வத்துறை, திரு ஆனந்தன், திரு அஞ்சலி நிகழ்வு ஒழுங்கமைக்கப்படுகின்றது. ஏற்றி ஒளி பரப்புவதற்காக உங்களை.
தீபமாய் அடிமனதிலென்றும் ஒளி சென்றதே. அழியாத தாகமும் அணையாத தீபமாய் ஒளி சென்ற தீபங்களே, வந்திட்ட தெய்வங்களே, இன்றிந்த வேளையில் இனி.
என் பேர் ஜெகதீஷ் கணேஷ். நான் இந்த பாடசாலையில் 1990ஆம் ஆண்டு தரம் 6 கல்வி, ஆரம்ப கல்வி தொடங்கி 2000 ஆண்டு கல்வியை முடித்துக் கொண்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் குலேந்திரன் கபிலேந்திரா. நான் தரம் 7இல் 1993ஆம் ஆண்டு தங்களுடைய தமிழ் சந்தியா வித்தியாசாலையிலிருந்து வருகை தந்து இந்து கந்தர்வ கல்லூரியில் இந்த கல்வியை தொடர்ந்து உயர்தரத்தில் உயிரியல் பிரிவில் கல்வி பயின்றேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தர்மசேனன். 2000 ஆண்டு.
தொடர்பான உலகச் செய்திகள். இந்தியாவில் டிக்டாக் செயலி மீண்டும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. முன்பதாக இந்தியாவில் டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்கப்பட்டது. இந்தியா சீன எல்லை மோதலுக்கு பிறகு பாதுகாப்பு காரணங்களுக்காக டிக்டாக் தடை செய்யப்பட்டது. தற்போது டிக்டாக் நிறுவனம் இந்தியாவில் ஊழியர்களை பணியமர்த்த ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் டிக்டாக் நிறுவனத்துக்கான தடை அமுலில் உள்ளதாகவும் மீண்டும் டிக்டாக் செயலி செயற்படும் எனும் செய்திகளுக்கு இந்திய மத்திய அரசாங்கம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுடனான வர்த்தக மற்றும் பொருளாதார உறவுகள் அனைத்தையும் துண்டிப்பதாக துருக்கி அரசு அறிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான இனப்படுகொலை என கூறியதுடன் அந்நாட்டு பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை நாஜி ஜெர்மனியின் தலைவர் அடால்ஃப் ஹிட்லருக்கு ஒப்பிட்டு துருக்கி ஜனாதிபதி ரெசப் தாயிப் எர்டோகன் கடுமையாக விமர்சித்து வந்தார். இந்நிலையில் துருக்கி பாராளுமன்றத்தின் சிறப்பு அமர்வில் காசா குறித்து பேசிய அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹாக்கன் பிதான், இஸ்ரேல் கடந்த 2 ஆண்டுகளாக அடிப்படை மனிதாபிமான விதிகளை மீறி காசாவில் இனப்படுகொலை நிகழ்த்தி வருவதாக குற்றம் சாட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அவர் பேசியதாவது: நாங்கள் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளையும் துண்டிக்கின்றோம். துருக்கியின் கப்பல்கள் இஸ்ரேலின் துறைமுகங்களுக்கு செல்ல நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். மேலும் அவர்களது விமானங்கள் எங்கள் வான்வழி பாதையினுள் நுழையவும் அனுமதி வழங்கப்படாது என கூறியுள்ளார். ஏற்கனவே இஸ்ரேலின் கப்பல்கள் துருக்கி துறைமுகத்தினுள் வருவதற்கு கடந்த வாரம் தடை விதிக்கப்பட்டதாக அந்நாட்டு ஊடகங்களில் செய்திகள் வெளியாகின. ஆனால் இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. முன்னதாக நீண்டகால நட்பு நாடுகளான துருக்கி மற்றும் இஸ்ரேலின் உறவுகள் காசா மீதான போர் தொடங்கியது.
அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சு மற்றும் விளையாட்டு அபிவிருத்தி திணைக்களம் இணைந்து ஏற்பாடு செய்துள்ள 49வது தேசிய விளையாட்டுப் போட்டியின் முதல் நாளில் வடமாகாணத்தைச் சேர்ந்த என் தசிதா தன்னுடைய சொந்த சாதனையை முறியடித்து புதிய சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளார். காலியில் உள்ள ததல்ல மாவட்ட விளையாட்டு மைதான வளாகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வில் முதல் நாளில் நடைபெற்ற முதல் போட்டியில் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ரசரா விஜயசூரிய பெண்களுக்கான 10,000 மீட்டர் ஓட்டத்தில் 32.99 நிமிடங்களில் ஓடி முதல் தங்கப்பதக்கத்தை வென்றார். வடமாகாணத்தைச் சேர்ந்த என் தசிதா பெண்களுக்கான கோலூன்றி பாய்தல் போட்டியில் 3.52 மீட்டர் தூரம் தாண்டி 2024ஆம் ஆண்டு 3.51 மீட்டர் தூரம் தாண்டிய தனது சொந்த சாதனையை முறியடித்தார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.